புள்ளம்மா இவ.
ஏண்டி அவ பொம்பளை பிள்ளை தானா?
ஐயய்ய, இப்படி அலையிற கோயில் கால மாதிரில சிறீராளே அப்படியே.
என்னடி வித்தியாசமா இருக்கா? எனக்கே அவளை பார்க்கும்போது சந்தேகமாவே இருக்குடி.
எனக்கு உள்ளுக்குள்ள சந்தேகம்
உள்ள இருக்குல்ல, அப்பன்னா அது ஏதோ இருக்கு.
இருக்கு.
அந்த பிள்ளைய பக்கத்துல வர வச்சு சரி
வைத்தியர்கிட்ட போயிருக்கா, என்ன நிலைமையில வரான்னு தான் தெரியல.
சரி போகும்போது நல்லாதான் போறா, வரும்போது எப்படி வர்றாங்கிறத தெரிஞ்சுக்குவோம்.
தெரிஞ்சுக்குவோம்.
அதனால மனசுக்குள்ள அப்படி ஒரு எண்ணங்கள் வந்துருச்சு.
வரணுமா?
அந்த பிள்ளை கால காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். அந்த பிள்ளை வந்துன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும்.
கண்டிப்பாமா. சரிம்மா.
அப்புறம் அவளை மாதிரி நீ இப்படி வாந்தி எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்க.
ஆஹா, அந்த இடத்துக்கு நான் போகவே மாட்டேன்.
ஏன் ஏம்மா என்ன அப்படி சொல்றீங்க?
ஆஹா, அந்த இடத்த நான் நினைக்கவே மாட்டேன்.
ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா உங்களுக்கு அந்த நிலைமை வரலாம்.
ஏமா நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
ஆ ஏமா அப்படி சொல்ற?
ஆஹா, ஆ சரி, பார்க்கணும்.
ஒரு பெண்ணுக்கு பிறந்த இடத்துல கொஞ்ச நாளைக்கு தான் பாதுகாப்பு, கட்டின கணவன் கடைசி வரைக்கும் பாதுகாப்பு. அப்ப எவ்வளவு நாளைக்கு உங்களை வீட்டுல வச்சுட்டு இருக்கிறது?
ஓஹோ,
உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டு எங்க அண்ணனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாதான் நான் கல்யாணம் பண்ணிட்டு போக முடியும்.
அததான் நானும் சொல்றேன். உங்களுக்கு கல்யாணம் பண்ணாதான் நாங்க கல்யாணம் பண்ணி புள்ள பொழக்க முடியும், புள்ள பொழக்க முடியும்.
எப்படிப்பா? ஓஹோ, அப்ப நான் கல்யாணம் பண்ணிட்டு போற வரைக்கும் நீங்க கட்டிக்க மாட்டீங்க.
நீங்க எப்ப போவீங்கன்னு தான் நான் பாத்துட்டு இருக்கேன்.
ஏன் உனக்கு இவ்வளவு குலவெறி?
ஆமா, உங்க அண்ணன் தான் என் தங்கச்சி மேலதான் பண்ணணுங்கிறாரு.
எதை எதை என்னது
தங்கச்சி தலை மேல கல்யாணம் பண்ணணுங்கிறாரு.
இப்படி இந்த நிலைமையில பண்ணாருன்னா ரொம்ப கஷ்டம்.
கிரீடம் குத்திரும்.
ஆமா, அதனாலதான் இதை வச்சுக்கிட்டு தெரியுது, குத்தாம எதுவும் செய்யாம.
சரிம்மா.
அதனால அப்படி என்னங்க, நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணுதான் பேரு விலங்க எங்க வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணு கொண்ணு
பக்கத்துல
பொண்ணு புள்ள
நிக்கையில
கண்ணு
மொத்தத்துல
கட்டழக
அம்மாடி என்ன சொல்லு.
ஒரு வருஷம் ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணுதான் பேரு விளங்க எங்க வாழணும். புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தா வேணும்,
பொருத்தம் இல்லாட்டி வருத்தம் தோணும்.
அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு.
இல்ல நீ வாடு தனியால நின்னு,
முதலில் யோசிக்கணும்,
பிறகு நேசிக்கணும்.
மனசு சேர்த்துக்கட்டா ஏத்துக்கட்ட வாழு.
உனக்கு தகுந்தபடி
குணத்தில் சிறந்தபடி
கிடைச்சா ஊரறிய மாலை கட்டி போடு.
சொந்த வீடு வாசல் இருந்தாலும் சொந்த பந்தம்
எல்லாம் அமைஞ்சாலும்
அட உள்ள ரெண்டு ஒட்ட விட்ட கல்யாணம் தான் கசக்கும்.
ஒரு வருஷம்
ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பெரு விளங்க எங்க வாழணும். பூசல மணியா உடம்பத்த பாரு,
தெருவில் அசஞ்சாடும் திருவாரூர் தேரு,
ஓம குச்சி போல புடிச்சாரு தாரோ.
தாங்கி அணைச்சாக்கா தாங்காது மாறும்.
அவரு ஏழு அடி
நடக்கும் ஏணி அடி
நிலவ நின்னுகிட்டு தொட்டுடுவார் பாரு.
மனைவி குள்ள மணி இரண்டும் இணைஞ்சிருந்தா கேலி பண்ணும் ஊரு.
உயர மூணு அடி ரெண்ட பத்து வண்டி வரும்போது
நட்ட குட்ட என்றும் கிடையாது.
கட்டிக்கிட புட்ட வார்த்தை புடிச்சா நூறு வருஷம் நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் எங்க வாழணும்.
நூறு வருஷம் பேரு விளங்க இங்கே வாழணும்.
சொல்ல வனத்தில் ஒரு ஜோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
எங்க போனோம்?
எங்கடியவ என்ன போனவ அப்படியே
என்னம்மா
மருத்துவட்ட போனா
போயிட்டாளா? வாடி வாடி வாடி.
அந்த அவ வர்றா, யானை வரும் பின்னே மணி ஓசை.
ஏ விலகிறீ விலகிறீங்க, டிப்பர் லாரி வருது லோடு ஏத்தி.
என்னடி இது?
என்னடி இது சம்பந்தம் இல்லாம எப்படி வர்ற? ஏய் என்னடி போவேல நல்லாதான் போனா இப்ப வீங்கிக்கிட்டு வருது.
முன்னாடி ஒண்ணும் பின்ன வீங்குது, இல்லாட்டி முன்ன வீங்குது.
என்னடி ஆச்சு? என்ன ஆச்சு?
ஐயே இரு, எங்க கொஞ்சம் அப்படி அப்படி திரும்படி லூசு முண்டை. என்னடி இது, கம்பு குச்சியில தேன்றாட்டி கட்டின மாதிரி இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல டெலிவரி ஆயிரு.
ஏண்டி வைத்தியர்கிட்ட போனீல, என்ன சொன்னாரு?
போனே அவர் அவர் தான் விரல விட்டு பார்த்தாரு.
ஏய்
எங்க
கணக்கு பண்ணி எண்ணி விரல விட்டு பார்த்தாரு.
ஆ ஏய் என்னடி முப்பத்தஞ்சு மொத்தமே பத்து மாசம் தாண்டி.
முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு மாசம் இருக்கும்னாரு. ஆமாடி, பிள்ளை பில்டிங்கை விட்டு வெளியில வந்துகிட்டு இருக்கேன்.
ஓஹோ.
ஆமா, அம்மாவை கூப்பிட்டு ஆச்சுக்குவோம்.
ஏய் ஏய் நானும் அம்மாவும் ஆடுவோம், நீ வந்து இந்த மாதிரி நேரத்துல ஆடக்கூடாது.
நெளிப்பு நெளிப்பு ஆச்சுக்குவோம். வைத்தியர் ஆடி பாடி வேலை செஞ்சாதான் இந்த மாதிரி நேரத்துல குனிஞ்சு
அப்பதான் சுகப்பிரசவமா இருக்கும்.
இப்ப ஆடி பாடி வேலை செஞ்சா உனக்கு சுகப்பிரசவம்.
அதனால இப்ப ஆடுறீங்க.
ஏய் குழந்தை பிறந்துருமா?
வணக்கம்.
ஏ சீ, என்னடி குடும்பமே ஆடுது கர்மம்.
குடும்பத்தோட சேர்த்து சொல்றேன்.
நல்லா இருக்கும்போது திடீர்னு இப்படி எல்லாம் ஆயிடுச்சு. பாவம், என்ன பண்றது? ஏய் என்ன ஆட போறியா?
இல்லம்மா, நம்ம பிள்ளை கீழே விழுந்தக்கூடாது, அடியில தொட்டி வச்சிருக்கேன், தங்கிக்க.
ஆடுனா புள்ள கீழே விழுந்துரும்டி. தொட்டி கட்டி விட்டுருக்கியா?
ஆமா, அவளுக்கு சுகப்பிரசவம் ஆகணுமா, அதனால நம்மளோட ஆடணும்னு ஆசைப்படுறா.
சார் அதனால அப்படியா?
ஆமா.
ஆமாம்மா, மருந்து வச்சுக்க.
ஆ
எதுக்கு?
என்னடி வெட்டிய ஆரம்பத்துல உளுந்து கும்பிடாம இப்ப கும்பிடுற?
உனக்கு தெரியாது, நீ பேசாம பெரு வயிற்றுல டாக்டர் சாப்பிடக்கூடாது.
ஆலலோ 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 சாலலமே.
என்ன பிள்ளை வாய் வெளியே பிறந்துருவேன்
என்னடி இப்படி ஆடுற? ஆலலோ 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 சாலலமே.
அந்த மாதிரி முன்னாடி முன்னாடி ஆடாதீங்கம்மா. பிள்ளை அதுல அடிபடுறாங்க, எனக்கு தான் வலிக்குது.
எதுல?
இதுல
ஏய் என்ன பண்ற? ஊர் சுத்தி புள்ளையா இருக்க மாட்டேன், சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்.
ஏண்டி என்ன உள்ள இருக்கையிலே பின்னால போயிட்டு இருக்கா? என்னது?
மரியாதை நடந்துங்க. அம்மா இருக்கு ஏன்னா கிறுக்கு கிறுக்கு பையன் மயனு.
என்னடி பண்ற?
ஏய்,
ஐயோ ஏய் புள்ளைய காணாடி.
ஏய், என்னடி ஆச்சு? ஏய், என்னடி ஆச்சு?
ஐயோ
என்னடி ஆச்சு? நல்லா சொல்லு, இங்க போய் சொல்றீ.
ஏய் நிப்பாட்டுடா.
என்னது காண? ஏய், என்னடி ஆச்சு?
ஏய் நிப்பாட்டிட்டு சொல்லுடி. ஏய் சரி
பாரு. ஏய், நிப்பாட்டி பாரு.
பத்து மாதம் நான் சுமந்து வந்தேன்.
ஆடி மானங்கட்ட மல்லா கொட்டா. என்னடி பின்னாடி மூளை வந்த மாதிரி ஆயிருச்சு.
அம்மா
ஏய் அம்மா ஏய் வாசிக்காதீங்க, இப்ப சொல்லுடி, வாசிக்காதீங்க. இரு.
ஏய், என்னடி பொய்க்கா பொய்க்கால குத்துற மாதிரி ஆகி போயிருச்சு.
டேய் ஏய் முத்துராஜனா இரு.
ஏய், அதை இழுத்து விடுமா?
என்னடி சொல்ற?
இந்தாம்மா, இழுத்து விடு.
புள்ளைய காணோம்னு
அப்படியா சொன்ன?
இழுத்து இழுத்து திருப்பி விடு, திருப்பி விடு.
எவனோ ஊர் சுத்திக்கு பிறந்தேன் போல இருக்கு. இங்க வர்றேன்.
நான் பொம்பளடி நீனு.
ஏண்டி இந்த புள்ள என்னது கிடையாது, தலை கிடந்து உருளுது இப்படி.
என்ன மாமா ஒளி ஆப்பாயில இப்பவே இந்த ஆறு சுத்துறாங்க
நல்லா நாடு மாதிரி.
சின்ன சின்ன சிலைகளா செம்பருத்தி கொத்துகளா.
அப்பா சுகப்பிரசவம்.
பொத்துக்கிட்டு வந்துருச்சு.
ஏ என்னடி தொட்டி கட்டி ஆடிட்டு இருக்க?
ஆஹா
என்னடி இப்பதான் குழந்தை பிறக்கும் போதே தொட்டியில போட்டு ஆடிட்டு இருக்கிற?
மாமா. முன்னாடி எல்லாம் தொட்டில ஆட்டுவாங்க, இப்பெல்லாம் சட்டியில.
என்ன இவ்வளவு இறங்கிருச்சு? வாடியாகிட்டு.
இத பார்த்தா புள்ள பிறந்தது மாதிரியா தெரியுது.
இதாடி, ஏய் ஐய கட்டி தொங்க விடு கழுத்துல.
என்னது?
ஆமா இல்லவே இல்ல, இத வேற சுமந்துட்டு போறேன் நானு.
அங்க பாரு நடையா இது நடையா.
போய் தொலடி. ஐயா உங்க அப்பா ஆள் வச்சிருக்காரு பாருங்க.
வாங்க எல்லாரும் போலாம்.
உன் வாயில வசம்ப வச்சு தேய்க்க. என்னடி சொல்ற?
அட எல்லாரும் போலாம். அட எல்லாரும் போலாம். அவர் சாமி வரும்ல.
அடி தெளிவா சொல்லி தொல்லடி, கர்ம முடிச்சவள.
இல்லாட்டி வா, மூணு பேரும் போலாம்.
நீ எல்லாம் வந்து படம் பாரு. அம்மா
ஏன் அப்படி சிரிக்கிறீங்க? சரி, நம்ம ரெண்டு பேரும் போலாம் வாங்க.
முகரக்கடை பாரு, முகரக்கடை. இதெல்லாம்.
புள்ள என்ன பெத்து விட்டுருக்காங்க பாரு.
ஆமா,
மூஞ்சி மாறன் தெண்டம், ஊருக்கு தெண்டம், சோத்துக்கு தெண்டம் அது. சரி, அதனால ஒரு பறை கூட போகல. என்ன காரணம்?
எல்லாம் ஞான பறவைகள் போக.
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது.
ஆமா, மாரிகடன் இருக்க கூடாது.
யாரு கடை இருந்தாலும் மாரியாத்தா கடை. அதனால கூட்டம் பண்ண விடட்டாமே. ஆளுக்கு ஒரு விரும்பம் இருந்து முருகன் நினைத்து பரவி இருக்கணும்.
பார்க்கலாம்.
வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வரட்டும் அப்பா சொல்லியிருக்காரு.
வரட்டு வந்தா இன்னைக்கு கால்ல விழுந்து நீ செருப்ப கழுவுன்ற.
மதிப்புக்குரியவர் யாராவது வந்தால் அழை காலில் விழுந்து செருப்ப கலவண்டியா ஏண்டி அழைகள் ஆசீர்வாதம் வாங்குவதற்கு.
இல்லம்மா, கால்ல விழுந்து வளமே.
ஆளலாம்.